ஈராக்கில் பெண்களின் திருமண வயதை பதினெட்டில் இருந்து ஒன்பதாக குறைத்து சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மேற்காசிய நாடான ஈராக்கில் பெண்களுக்கான திருமண வயது வரம்பு பதினெட்டாக உள்ளது. குழந்தை திருமணம் தடை செய்யப்பட்டாலும் அங்கு இருபத்தி எட்டு விழுக்காடு பெண்களுக்கு பதினெட்டு வயதுக்கு முன்பாகவே திருமணம் நடைபெறுவதாக ஐநா ஆய்வறிக்கை தெரிவிக்கிறது. இந்த நிலையில் பெண்ணின் திருமண வயதை குறைக்கும் சட்டத்திருத்தம் அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதன்படி ஷியா முஸ்லிம் பெண்களின் திருமண வயது பதினெட்டில் இருந்து ஒன்பதாகவும் சன்னி முஸ்லிம் பெண்களின் திருமண வயது பதினைந்தாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. நீதியை மேம்படுத்துவதற்கும் மக்களின் அன்றாட வாழ்க்கையை ஒழுங்குபடுத்துவதற்கும் மேற்கொள்ளப்பட்ட முக்கியமான நடவடிக்கைதான் இந்த சட்டம் என ஈராக் நாடாளுமன்ற தலைவர் தெரிவித்துள்ளார். இந்தியா உட்பட பல நாடுகளில் பெண்களின் திருமண வயதை பதினெட்டில் இருந்து இருபத்து ஒன்றாக உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வரும் நிலையில் ஈராக்கில் ஒன்பதாக குறைக்கப்பட்டிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.